தூய ஆவியானவர். கிறிஸ்தவத்தின் கடவுள் மூவொரு கடவுள் என அழைக்கப்படுகிறார். தந்தை, மகன், தூய ஆவியானவர் என்பதே திருத்துவத்தின் மூன்று நிலைகள். இயேசு கிறிஸ்து மனிதனாக அவதாரம் எடுத்து மனிதர்களின் மீட்புக்காய் தன்னை பலியாக்கினார். தூய்மையான வாழ்க்கை எப்படி வாழ்வது என்பதை தனது வாழ்க்கையினால் வாழ்ந்து காட்டினார். அவரோடு இணைந்திருப்பதாக கூறுவோர் அவர் வாழ்ந்தவாறே வாழ கடமைப்பட்டவர்கள். யோவான் 1:2-6 சொல்லுகிறது. அதாவது கிறிஸ்தவர்கள் இயேசுவை போன்று ஒரு தூய்மையான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பது அவர்களுக்கான கட்டளை. தூய ஆவியானவர் தேற்றுபவர் என அழைக்கப்படுகிறார். இயேசு சிலுவையில் பலியாகி உயிர் துறந்து பின் விண்ணேற்பு அடைந்தபின் தூய ஆவியானவரை உலகிற்கு அனுப்பினார். தூய ஆவியானவர் அவரை ஏற்றுக்கொள்பவர்களின் இதயங்களில் அமர்ந்து அவர்களுக்கு வழிகாட்டுகிறார். இயேசு தனது மரணத்துக்கு முன்பே தூய ஆவியானவரை பற்றியும் அவருடைய வருகையை பற்றியும் தமது சீடர்களுக்கு எடுத்துரைத்தார். ஆனால் சீடர்கள் அப்போது அதை புரிந்து கொள்ளவில்லை. நான் விடைபெறுவது நல்லதுதான், நான் சென்றால்தான் தூய ஆவியானவர் பூமிக்கு வருவார். அவர் வந்தால் நீங்கள் பலம் அடைவீர்கள், பலன் அடைவீர்கள். அவர் உங்கள் உள்ளங்களில் அமர்ந்து செயலாற்றுவார் என்கிறார் இயேசு. அதன்படியே இயேசு சிலுவையில் அறையப்பட்டார், இறந்தார், உயிர்த்தார். 40வது நாள் பெந்தகோஸ்தே நாள் அன்றுதான் தூய ஆவியானவர் முழு வல்லமையோடு பூமிக்கு அனுப்பப்பட்டார். அவர் வந்து சீடர்களின் இதயங்களை நிரப்பினார். அதுவரை அச்சத்தோடு அறைகளில் அடைந்து கிடந்தவர்கள் தங்களது அச்சங்களை உதறிவிட்டு உடனே எழுந்தார்கள். ஏதோ ஒரு புத்துணர்ச்சி தங்களை நிரப்பியதை அவர்கள் உணர்ந்தார்கள். அதுதான் தூய ஆவியானவர் என்பதை அறிந்தபோது அவர்கள் சிலிர்த்து போனார்கள். இயேசுவை பற்றிய அறிவித்தலுக்காக தங்கள் உயிரையும் கொடுக்க அவர்கள் களமிறங்கினார்கள். தூய ஆவியானவர் மக்களின் இதயங்களில் வாழ்ந்து அவர்களை வழிகாட்டுபவராக இருக்கிறார். அவருடைய முதன்மையான பணியே இயேசுவின் வாழ்க்கையின்படி வாழ மக்களை தூண்டுவதுதான். உள்ளுக்குள்ளே மனசாட்சியை உள ஒலிக்கின்ற குரல் தூய ஆவியானவருடையது. அது அவரை அழைக்கும் மக்களுக்கு மட்டுமே வழிகாட்டும்.
யாரையுமே வலுக்கட்டாயமாய் ஆளுமை செய்வதோ வன்முறையாய் ஒரு சிந்தனையை மனிதரிடம் புகுத்துவதோ கிடையாது. எனவேதான் பைபிள் தூய ஆவியால் நிரப்பப்படுதல் என்கிறது. அதையே தீய ஆவியை பற்றி பேசும்போது தீய ஆவி பிடித்து கொள்ளும் என்கிறது. ஒருவரை வலுக்கட்டாயமாய் பற்றி பிடித்து கொண்டால் தீய ஆவி எனவும், ஒருவருடைய அழைப்புக்கு இணங்கி வந்து அன்புடன் வழிகாட்டினால் தூய ஆவி என்றும் எளிமையாய் புரிந்து கொள்ளலாம். தூய ஆவியாருக்கு துயரம் வருவிக்காதீர்கள், மீட்பு நாளை முன்னிட்டு உங்கள் மீது பொறிக்கப்பட்ட முத்திரையாக அவர் இருக்கிறார் என்று எபேசியர் 4:30 சொல்லுகிறது. தூய ஆவியாரே அனைத்தையும் துருவி ஆய்கிறார், கடவுளின் ஆழ்ந்த எண்ணங்களையும் அறிகிறார் என்று 1 கொரிந்தியர் 2:10 புனித பவுலடிகளார் சொல்லுகிறார். ஒரே ஆவியாரே தம் விருப்பம் போல் ஒவ்வொருவருக்கும் ஆற்றல்களை பகிர்ந்தளிக்கிறார். 1 கொரிந்தியர் 12:11 புனித பவுலடிகளார் சொல்லுகிறார். இதுபோன்ற பல்வேறு வசனங்கள் தூய ஆவி என்பது உணர்வும் அறிவும் விருப்பமும் எல்லாம் உடைய ஒரு நபர் என்பதை உறுதிப்படுத்துகின்றன. அவர் பேசுகிறார், ஜெபிக்கிறார், கற்றுக் கொடுக்கிறார், தேற்றுகிறார், கண்டிக்கிறார் என பல்வேறு பணிகள் அவர் வெறும் ஒரு ஆற்றல் அல்ல, ஆற்றல் நிரம்பிய கடவுள் என்பதை விளக்குகின்றன. அவர் திருத்துவ கடவுளில் ஒருவராக இருப்பதால் தான் தந்தை, மகனாகிய இயேசு, தூய ஆவி எனும் மூவரின் பெயராலும் திருமுழுக்கு கொடுக்கப்படுகிறது. தூய ஆவியானவர் எப்போதுமே தன்னை முன்னிலைப்படுத்துபவராக இல்லாமல் இயேசுவை முன்னிலைப்படுத்துபவராகவே இருக்கிறார். பின்னணியில் இயங்கும் மிகப்பெரிய ஆற்றல் மிக்கவராக அவர் இருக்கிறார். எனவேதான் தூய ஆவியானவரால் நிரம்ப பெறுதல் தூய்மையான கிறிஸ்துவ வாழ்வுக்கு அத்தியாவசியம் என்கிறது பைபிள். பைபிளில் உள்ள வார்த்தைகள் எல்லாமே தூய ஆவியானவரின் ஏவுதலால் எழுதப்பட்டவை என்பதே கிறிஸ்தவ நம்பிக்கையின் அடிப்படை. தூய ஆவியானவர் உலகிற்கு பாவம், தீர்ப்பு, நீதி போன்றவற்றை சுட்டி காட்டுபவராகவும், உண்மை வழியில் நடத்துபவராகவும், புதுப்பிப்பவராகவும், வழிகாட்டுபவராகவும், இயேசுவை நமக்கு வெளிப்படுத்துபவராகவும், பலப்படுத்துபவராகவும், புனிதப்படுத்துபவராகவும், நிறைப்பவராகவும், கற்பிப்பவராகவும், ஒன்றிணைப்பவராகவும், சுதந்திரம் தருபவராகவும், ஆறுதல் அளிப்பவராகவும் என்று பல்வேறு பணிகளில் நம்மோடு இணைந்திருக்கிறார். இயேசு கிறிஸ்துவை மீட்பராக ஏற்றுக்கொள்வது கிறிஸ்துவ வாழ்க்கையின் முதல் படி. தூய ஆவியானவரை இதயத்தில் வரவேற்று நமது வாழ்க்கையை தினம்தோறும் புனிதமான வழியில் தொடர்வதே கிறிஸ்துவ வாழ்க்கையின் உயர்படி.